ஓம் அகதீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம வந்து பார்த்துக்கிட்டு வந்திருக்கிற 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனி பயிற்சிக்கு உண்டான பலன்கள், எந்த மாதிரியான பலன்களை வந்து சனீஸ்வர பகவான் கடகராசிக்கு கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த கடகராசி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் வந்து படாத கஷ்டங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பட்டிருப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 7க்குரியவனும் 8க்குரியவனும் 9ஆம் இடத்துல பயிற்சியாகிறார். அப்போ 7க்குரியவன் 8க்குரியவன் 9ஆம் இடத்துல பயிற்சியாகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 வருஷ காலமாகவே குடும்பத்தில் வந்து அடிக்கொருக்கா பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும், தொழிலில் பல நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும், குடும்பத்தை விட்டே நம்ம வந்து பிரிஞ்சு போயிடணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். பல கஷ்டங்கள் ஏற்பட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கஷ்டத்துக்கு நிவர்த்தியான இப்போ உங்களை வந்து கொஞ்சம் மூச்சு விட இதுக்கு உண்டான வாய்ப்புகள் அவ்வளவுதான். இந்த நாள் வரைக்கும் இந்த ஒரு 5 வருஷமாக மூச்சு கூட விட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு வந்து மூச்சு விடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து இந்த கடகராசிக்காரங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மூச்சு விடுற வாய்ப்பவே நம்ம வந்து நல்லதாக பயன்படுத்திக்கணும். இப்போ நல்லதாக பயன்படுத்திக்கிட்டோம்னா கண்டிப்பாக அந்த மூச்சு விடுற வாய்ப்பே வந்து பார்த்திங்கன்னா 100க்கு 100% நன்மையை வந்து நடக்க வாய்ப்பு உண்டு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாக்கியஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு அவருடைய 3ஆம் பார்வையாக உங்களுக்கு 11ஆம் இடத்துல பார்க்கறதுனால கண்டிப்பாக எதிர்பார்த்த லாபம், மன திருப்தி எல்லாமே வந்து சனீஸ்வர பகவான் வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் எடுத்த முயற்சிகள் அனைத்துமே தோல்வியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதி வெற்றியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் கடன் தொந்தரவுல இருந்து உங்களுக்கு வந்து விடுதலை பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த சனீஸ்வர பகவான் வந்து கடகராசி நண்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்குறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்கு நெகட்டிவ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லும் போது பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும், என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மன அழுத்தங்கள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏற்கனவே நம்ம வந்து முதல் வீடியோவில் அந்த பரிகாரத்துக்கு உண்டான வீடியோலையே நம்ம வந்து போட்டிருக்கிறோம். யார் யாராலெல்லாம் இந்த கடகராசிக்காரங்களுக்கு மன அழுத்தங்கள் ஏற்படும் அப்படின்னு வந்து நம்ம வந்து போட்டிருக்கிறோம். அதை நீங்கள் வேணால் பாருங்கள். கடகராசிக்கு மன அழுத்தங்கள் ஏற்படும்.
இந்த மன அழுத்தத்தின் காரணமாக நம்மளுடைய முன்னேற்றத்தை தடுத்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த முன்னேற்றத்துக்கு இந்த நம்மளுடைய முயற்சியை தடுத்து நிறுத்தினாலே அதுக்கடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள், எதிர்பார்த்த சந்தோஷம் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்காம ஒரு சூழ்நிலை ஆயிரும். அதனால தான் அந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது, பாக்கியஸ்தானம்னா என்ன அப்படின்னு நம்ம வந்து முதல்ல பார்க்கணும். பாக்கியஸ்தானம்னா 9ஆம் இடம். அந்த 9ஆம் இடம்னா தந்தை, தெய்வ வழிபாடு. தெய்வ வழிபாட்டின் மூலியமாக நம்ம வந்து இருந்தாலேங்கும் அனைத்துமே நல்லதாக மாறும். குலதெய்வ வழிபாடு வந்து கடகராசிக நண்பர்கள் வந்து கண்டிப்பாக வந்து வழிபாடு பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த குலதெய்வ வழிபாட்டின் மூலமாகத்தான் உங்களுக்கு வந்து எல்லாமே நன்மையாக மாறும். எனக்கு வந்து குலதெய்வமே இல்லை, நான் எந்த தெய்வத்தை கும்பிட்றது அப்படின்னு நினச்சாலுமே உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வழிபாடுவதன் மூலமாக தான் உங்களுக்கு வந்து நன்மைகள் பிறக்கும். நம்ம இந்த கடகராசியை பொறுத்தளவுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு தெய்வ வழிபாடும், தந்தைக்கு மரியாதை கொடுக்கறது, தந்தைக்கு உண்டான கடமைகளை செய்கிறது, தந்தை வழி வந்த குலதெய்வ கோயில் வழிபாடு செய்வது, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வது, இந்த மாதிரி காரியங்கள் கடகராசிக்காரங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம எடுத்துக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்கு இந்த சனி பகவானானது இந்த பயிற்சி காலகட்டத்தில், அதாவது இந்த 2025லேருந்து 2027 வரைக்குமே நல்ல பலன்களை வந்து கண்டிப்பாக கொடுப்பார். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.